Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயண குமட்டல், பயண வாந்தி என்று சொல்லுவார்கள். அதற்காகவே நிறைய பேர் பயணம் செய்வதற்கு பயப்படுவார்கள். இதற்கு எளிய தீர்வு இருக்கிறது. சீரகம், அதை வந்து ஐந்து கிராம் எடுத்து பயணம் ஆரம்பிக்கும் போது ஒரு தேக்கரண்டி குடித்து விடுங்கள். இந்த குமட்டலும் வராது, வாந்தியும் வராது. மிக எளிய முறையில் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நிறைய பேருக்கு பயணம் செய்யும் பொழுது, பேருந்தில் பயணம் செய்யும் பொழுதோ அல்லது மகிழுந்தில் காரில் பயணம் செய்யும் பொழுதோ ரயிலில் பயணம் செய்யும் பொழுதோ விமானத்தில் பயணம் செய்யும் பொழுதோ குமட்டல் வரும், வாந்தி வரும். இந்த பயண குமட்டல், பயண வாந்தி என்று சொல்லுவார்கள். அதற்காகவே நிறைய பேர் பயணம் செய்வதற்கு பயப்படுவார்கள். ஒரு வயிற்றில் வந்து ஒரு விதமான அப்படியே உருட்டல் வரும். இதற்கு எளிய தீர்வு இருக்கிறது. இஞ்சி ஒரு ஐந்து கிராம், இஞ்சி ஐந்து கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். தோல் சீவி விட வேண்டும் இஞ்சியில். அதே போல் நீங்கள் சீரகம், அதை வந்து ஐந்து கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். தனியா, மல்லி, அது வந்து ஒரு ஐந்து கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். உலர் திராட்சை, விதை உள்ள திராட்சை பத்து கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நான்கையும் நீங்கள் நன்றாக அரைத்து கொள்ளுங்கள். இந்த நான்கையும் நன்றாக அரைத்து கொள்ளுங்கள். அரைத்து கொண்டு அதில் கொஞ்சம் கருப்பட்டியை கலந்து கொள்ளுங்கள். வேண்டிய அளவிற்கு, நீங்கள் பருகும் அளவிற்கு கருப்பட்டியை கலந்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி ஒரு பாகு போல் செய்து கொள்ளுங்கள். பாகு போல் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பயணம் போகக்கூடிய நாட்கள் தெரிந்துவிடும். நாளைக்கு பயணம் போக போகிறோம் அல்லது நாளை மறுநாள் பயணம் போக போகிறோம் என்று தேதி தெரியும். இந்த பயணம் போவதற்கு இரண்டு நாட்கள் முன்பாக காலையும் மாலையும் இதை ஒரு தேக்கரண்டி எடுத்து வெந்நீரில் கலந்து குடியுங்கள். பயணத்தின் போது ஒரு சிறு பாட்டிலில் இதை அடைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். பயணத்தின் போது எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் பயணம் ஆரம்பிக்கும் போது ஒரு தேக்கரண்டி குடித்து விடுங்கள். பயணத்தின் இடைவேளையில், அந்த பயணம் போயிட்டே இருப்பீங்க, போயிட்டே இருக்கும்போது நடுவில் வந்து ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் பயணம்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் பொறுத்து ஒரு தேக்கரண்டி அந்த பாட்டில் அப்படி குடிச்சிக்கலாம். இப்படி ஒரு ரெண்டு முறை குடிச்சிட்டிங்கனாவே, அல்லது நீண்ட பயணம் என்றால் ஒரு மூன்று முறை குடிக்கலாம். உங்களுக்கு இந்த குமட்டலும் வராது, வாந்தியும் வராது. மிக எளிய முறையில் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.